சொந்த வீடு நிலம் அமைய, சொத்து பிரச்சனை தீர மக்கள் என்ன மாதிரி பரிகாரம் செய்வது சிறப்பு?
சிவபெருமான் மட்டும்தான் ஐஸ்வர ஈஸ்வரராக இருந்து குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் சங்கநிதி பத்மநிதியை கொடுத்ததுனால செல்வத்திற்கு அதிபதின்னு சொல்லும்போது சிவபெருமானை தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் எதனால, நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா பதினோரு விதமான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் சிவபெருமானுக்கு பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மாதிரி முறையை நீங்க செய்திருப்பீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகிறதோட மட்டும் இல்லாம.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வருகின்ற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி நம்மளுடைய ஆலயத்துல, அதாவது தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரம், இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல வெகு விமர்சையா சண்டியாகம் இரண்டு வருஷம் நடந்துட்டு இருந்தது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இரண்டு வருஷத்தை கோலாகலமா கொண்டாடணும் அப்படிங்கறதுக்காக குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் வெகு விமர்சையா இந்த சண்டியாக பூர்த்தி விழாவையும் அதே மாதிரி மூன்றாவது வருட சண்டியாக துவக்க விழாவையும் செய்ய இருக்காங்க. ஏப்ரல் முப்பதாம் தேதி இது நடக்க இருக்கு. புவனேஸ்வரி அம்பாளுக்கு உங்களுடைய திருக்கரங்களாலேயே பூக்கூடை எடுத்துட்டு வந்து பூக்களாலேயே வண்ண மலர்களாலேயே அபிஷேகம் நீங்க செய்யலாம். இந்த வாய்ப்பை நீங்க யாருமே தவற விட்டுறாதீங்க. கடன் தொல்லை இருக்கு, கஷ்டம் இருக்கு, மன நிம்மதி இல்ல, திருமண தடை இருக்கு, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை வரம் வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, இப்படி யாராக இருந்தாலும் உங்களுடைய தடைகள் எல்லாம் அகழ்வதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இதை தவற விடாம எல்லாருமே நேர்ல வந்து இதுல கலந்துக்கோங்க. பூக்கூடை எடுப்பதற்கு முன்னூத்தி ஒரு ரூபாய் கட்டணமா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த முன்னூத்தி ஒரு ரூபாயும் இறைவனுடைய பாதத்திற்கும் ஹோமத்திற்கும் தான் செல்ல போகுது. சோ இந்த அற்புத வாய்ப்பை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நன்றி. அருள்வாக்கம்மா நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்வாக்கம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்திருக்கீங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு சிவ ஆலயத்துல உங்களை இன்னைக்கு சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிமா. இன்னைக்கான டாபிக் வந்து இந்த ஒரு நல்ல இடத்துல சிவனோட அனுகிரகத்தோட இந்த பதிவை நீங்க மக்களுக்கு கொடுங்க. சொந்த வீடு நிலம் அமைய, சொத்து பிரச்சனை தீர மக்கள் என்ன மாதிரி பரிகாரம் செய்வது சிறப்பு?
அனைவரும் சர்வகடாட்சம் பிறகு தான் தோன்றிய ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சொந்த வீடு நிலம் அமையறதுக்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருக்கு. ஆனா எத்தனை முறைகள் இருந்தாலும் சிவபெருமானுடைய வழிபாடை யார் பண்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் மட்டும்தான் ஐஸ்வர ஈஸ்வரரா இருந்து குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் சங்கநிதி பத்மநிதியை கொடுத்ததுனால செல்வத்திற்கு அதிபதின்னு சொல்லும்போது சிவபெருமானை தான் நம்ம சொல்ல முடியும். காரணம் எதனாலன்னா, சிவபெருமானை வழிபாடு பண்ணக்கூடிய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் குறை என்பதே இருக்காது, நிறை மட்டுமே இருக்கும். ருத்ராட்சம்ங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ருத்ராட்சம் அணிந்தால், அதாவது வந்து ஒரு நூறு பவுன் போட்டிருந்தா கூட அந்த தங்கம் சொர்ணம்ன்றதுக்கு வந்து இருக்கக்கூடிய பலன் என்னவோ, ஒரு மூன்று முக ருத்ராட்சத்தை போடும்போது அதற்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யாருக்கெல்லாம் வந்து அடமானம், அதாவது வந்து நிலம் அடமானத்துல இருக்கோ, வீடு அடமானத்துல இருக்கோ, இல்லை எனக்கு நிலம் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, எத்தனையோ விவசாயிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குத்தகைக்கு மட்டும்தான் அவங்க ஆயில் வரைக்கும் பயிரிட்டு கொடுத்துட்டு அதுக்கு அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும்தான் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனா நான் சொல்லக்கூடிய முறையில அவங்க சிவபெருமான வந்து வழிபாடு பண்ணும்போது, சிவன் ஆலயத்துல அவங்களுடைய சேவை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். எந்த விதத்துல அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம எத்தனையோ சிவ ஆலயங்கள்ல வர்ணம் பூசாம இருக்கும், சுண்ணாம்பு அடிக்காம இருக்கும், அப்படியே பாழடைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆலயங்கள்ல இப்போ ஒருத்தராகவோ இல்லை ஒரு பத்து பேராகவோ இதே மாதிரி பிரச்சனையில இருக்கக்கூடியவங்க சேர்ந்து அங்க வெள்ளை அடிச்சு சிவனுடைய அந்த திருநாமம் சிவசிவாயன்றதையோ, இல்லை அப்படின்னா சிவபெருமானுடைய ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிறதையோ, இல்லை யா நம சிவாயா, அலங்கே நம சிவாயா, சித்தர்களுடைய வாக்கியத்தை அந்த சுவற்றில் எழுதி நீங்க இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஆலயத்தினுடைய அந்த தன்மையும் சிவபெருமானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து உங்களுக்கு சொந்த வீடு, நிலம், அது மட்டும் இல்லாம கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தா அந்த கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு தன்மை. இதை நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா பதினோரு விதமான திரவியங்களை கொண்டு அபிஷேகம் சிவபெருமானுக்கு பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சந்தனாதி தைலத்தையும் சாம்பிராணி தைலத்தையும் அந்த சிவ லிங்கத்துக்கு வந்து சாத்தணும். இந்த மாதிரி முறையை நீங்க செய்திருப்பீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, அதாவது நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனை நிவர்த்தி ஆகிறதோட மட்டும் இல்லாம சொந்த வீடு சொந்த நிலம்ன்றது வாங்கிறது அதாவது நூறு சதவீதம் கண்டிப்பாக அது வந்து நடக்கும். ஏன்னா சிவபெருமானுடைய அந்த தன்மையாகப்பட்டது ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது. அதுவும் இந்த வர்ணம் பூசாத ஆலயங்கள்ல வர்ணம் பூசி இந்த நல்ல ஒரு வாசகங்களை போகக்கூடியவங்கெல்லாம் அதை படிப்பாங்க. அப்ப படிக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் இருக்கும். இதை ஒருத்தராகவோ இல்லை ஒரு பத்து பேராகவோ சேர்ந்து பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. நீங்க சொன்ன மாதிரி வர்ணம் பூசுதல், அதே மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி தருதல், இதை தவிர்த்து வேற என்ன விதமான பணிவிடைகள் நம்ம சிவபெருமானுக்கு செய்யும் போது இந்த வாய்ப்பு நமக்கு அமையும்?
அதாவது வந்துமா சிவ ஆலயத்துல உழவார பணின்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சிவ அடியார்கள் வந்து செய்யக்கூடியது. இது திருநாவுக்கரசர் ஆரம்பிச்சது, அவர்கிட்ட இருந்து தான் எல்லாருக்குமே வந்தது. அந்த உழவார திருப்பணியில நம்ம சிவ ஆலயத்துக்கு போறோம்னா அங்க இருக்கக்கூடிய குப்பைகளை அள்ளலாம், அந்த இடத்துல ஒட்டடைகள் இருந்தா அதை சுத்தம் பண்ணலாம். சாம்பிராணி, அலற சாம்பிராணி, அதாவது வந்து வெள்ளை குங்கலியம், பால் சாம்பிராணி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வெண்கடுகு, இதெல்லாம் சிவன் ஆலயம் முழுக்க போடும்போது அந்த நறுமணம் அந்த இடத்துல பரவும் போது நம்மளுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக செல்வ செழிப்போட வாழ முடியுமா.
ரொம்பவே அற்புதமான தகவலா கொடுத்திருக்கீங்க. என்ன சொந்த வீடு, அதே மாதிரி நம்மளுடைய சொத்துக்களை மீட்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவா இருக்கும். இந்த அற்புதமான ஒரு ஆலயத்திலிருந்து அந்த பதிவு கொடுத்ததற்கு நன்றிங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.